10th இல்ல +2 பாஸ் ஓ ஃபெயிலோ கவலையே வேண்டாம். படிக்கும் போதே மாதம் 6000 ரூபாய் சம்பாதிக்கலாம். 100% வேலை வாய்ப்பு. Amrita International Institute of Hotel Management BSc மற்றும் டிப்ளமோ கோர்சஸ்க்கான அட்மிஷன் ஆரம்பிச்சாச்சு. Amrita International Institute of Hotel Management, Hopes bus stop, Peelamedu, Coimbatore.
King maker என்று நாட்டு மக்களால் போற்றப்படும் கர்மவீரர் காமராஜரின் 123வது பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. தமிழ்நாட்டில் காமராஜர் பிறந்தநாள் ஜூலை 15ஆம் தேதி கல்வி வளர்ச்சி நாளாக நாடு முழுவதும் கொண்டாடப்படுகின்றது. அதன் ஒரு பகுதியாக காமராஜரின் 123வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு வெள்ளையன் வணிகர் சங்க பேரவையின் சார்பில் கோயம்புத்தூர் வடகோவை பகுதியில் உள்ள பெருந்தலைவர் காமராஜர் திருவுருவ சிலைக்கு கோவை மாவட்ட தலைவர் மாணிக்கம் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் செந்தில்குமார், மாவட்ட பொறுப்பாளர் ராகமுருகேசன், காந்திபுரம் பகுதி தலைவர் யாகுப், அருள், நவீன், கிருஷ்ணன் மற்றும் கோவை மண்டல நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை கோவை மத்திய மண்டல கொங்கு மண்டல தலைவர் மாணிக்கம். ஒவ்வொரு ஆண்டும் நமது கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் வடகோவையிலே அமைந்துள்ள உருவ சிலைக்கு மாலை அணிவிப்பது வழக்கம். அதே போன்று கிங் மேக்கர் kamarajar அவர்கள் பல அணைகளை கட்டியிருக்கிறார். பல்வேறு நல்ல செய்தியையும் நல்ல மக்களுக்கு தேவையான அனைத்து நிகழ்ச்சிகளும் கலந்து கொண்டு தமிழகத்துக்கு வேண்டிய அனைத்தும் நல்ல முறையில் செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்று எல்லோரும் போற்றக்கூடிய ஒரு தலைவர், உன்னத தலைவர், ஒப்பற்ற தலைவர் மறைந்த kamarajar அவர்கள் 123வது ஆண்டு பிறந்தநாள் விழாவை சீரும் சிறப்பாக தமிழ்நாடு வணிக சங்கங்களின் சார்பாக இந்த விழாவினை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் ஒவ்வொரு அரசியல்வாதியும் இன்று பெருந்தலைவர் காமராஜரை முன்னின்றுதான் இந்த அரசியல் செய்து வருகிறார்கள். இருந்தாலும் இது போன்ற ஒரு நல்ல தலைவர், உத்தம தலைவர் யாரும் இருக்க முடியாது, வர முடியாது என்ற எண்ணில்தான் இன்று இருந்து வருகிறோம். ஆகவே தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக மறைந்த மாபெரும் தலைவர் வெள்ளையன் அவர்களுடைய பணியை சிறக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் பெருந்தலைவருடைய இந்த 123வது பிறந்தநாள் விழாவை சீரும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கும் நிலையில் அனைவருக்கும் இந்த நேரத்தில் இனிப்பு வழங்கி இந்த பிறந்தநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.